Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பிளட் ஃப்ளோ நம்ம ஹியூமனுடைய பாடியில பொதுவானது தான். ஏன் எல்லா அனிமல்ஸாக இருக்கட்டும், எந்த கிரீச்சராக இருந்தாலும் பிளட் ஃப்ளோ அப்படின்றது எல்லாருக்குமே காமனானது தான். ஆனால் இப்போ ஹியூமன்ஸ் எடுத்துக்கோங்களேன், அதுலேயே மென்னுக்கும் ஃபீமேலுக்கும் பிளட் ஃப்ளோ மாறும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு மென்ஸுடைய பிளட் ஃப்ளோ அப்படின்னு பார்த்துட்டோம்னா டேரெக்டாக மசிலுக்கு போகிறது, ஜாயின்ஸ்க்கு போகிறது, இங்கே மட்டுமே ஃபோக்கஸ்டாக இருக்கும். வெதர் அப்படியே நம்ம ஃபீமேலுக்கு போனோம் அப்படின்னா அவங்களுடைய பிளட் ஃப்ளோ ஃபுல்லாகவே அந்த பிரெக்னன்சி ரிலேட்டடாகவே இருக்குமா. இது எதனாலன்னா இந்த ஹார்மோன் தான் இந்த சேஞ்சஸ்க்கு முக்கியமான காரணம்னு சொல்றாங்க. வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக மாங்கு மாங்குன்னு உழைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா இருந்தாலே வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கேலரிஸ் பர்ன் ஆனா மட்டும்தான் நமக்கு வெயிட் லாஸ் ஆகிறதா கணக்கு. ஆனா நீங்க ஒர்க்கே பண்ணாம சும்மாவே இருக்கணும், சும்மா இருந்தாலே உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இதுக்கு காரணம் என்னன்னா உங்க ஹார்ட் சரியா செயல்படணும் அப்படின்றதுக்காக. ஆனா இந்த இடத்துல நீங்க ஒண்ணு மட்டும் பண்ணக்கூடாது. சும்மா இருக்கீங்கன்னா நீங்க அதிகமா சாப்பிடவே கூடாது. நீங்க எந்த வேலை செய்றீங்களோ அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் சாப்பாடு சாப்பிடணும். உதாரணத்துக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள என்ன பண்ணாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஆனா சாப்பிட்டாலும் அவங்களுக்கு பாடி ஃபேட் சுத்தமா இருக்காது. காரணம் என்னன்னா அவங்க சாப்பிட்ற அளவுக்கு உழைப்பாங்க. ஆனா நாம நல்லா சாப்பிட்றோம், ஆனா உழைக்கிறதே கிடையாது. போய் ஒரு இடத்துல உட்காந்துடுறோம். நம்ம எந்த வேலையுமே செய்யாம இருந்தாலும் நம்ம சாப்பிடாம பர்ஃபெக்டான டயட்ல இருந்தோம்னா நமக்கு கேலரிஸ் பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சராசரியா ஒரு நாளைக்கு ஃபுட் டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு சும்மா இருந்தாலே 1400 கேலரிஸ் நம்ம பாடியில இருந்து பேர்ன் ஆகும்னு சொல்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பாடியில இருக்கிற கார்பன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் உறிஞ்சா நம்மளால 900 பென்சில்ஸை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. எஸ், கார்பன் பென்சில்ஸ் தானே நம்ம எல்லாரும் யூஸ் பண்றோம். அப்படி இருக்கும்போது பாடியில் இருக்கிற எல்லா கார்பன்ஸையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம்னா நம்மளால 900 பென்சில்ஸ் உருவாக்க முடியுமா? இதெல்லாம் வந்து ஒரு அசம்ஷன் தான். அதுக்காக நான் வந்து இது ரிசர்ச் பண்ண தான் போறேன் அப்படின்னா இறங்கிறாதீங்க, இம்பாசிபிள். ஃபேட் டெபாசிஷன் இருக்கு இல்லையா, அதுவுமே மென்னுக்கும் ஃபீமேலுக்கும் டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நாமளே இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆமாப்பா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இப்போ மென்ஸுக்குன்னு பொதுவாக பார்த்துட்டோம்னா அவங்களுடைய ஃபேட் அதிகமாக டம்மி ரீஜியன்ல தான் செக்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம மென்ஸோடைய செஸ்ட் போர்ஷன், அப்பர் பேக்கு, இப்படி எல்லா இடங்கள்லையுமே ஃபேட் டெபாசிட் ஆகும். இதே ஃபீமேலுக்குன்னு எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அப்பர் பாடி ரொம்ப ரொம்ப ரேர் தான். பிலோ the பாடி மட்டுமே தான், காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் அவங்களுக்கு அதிகமாக ஃபேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அக்குமுலேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாமல் நம்மளுடைய ஆர்ம்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்கள், தைஸ், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே ஃபீமேல்ஸுக்கு அதிகமாக டெபாசிட் ஆகும். அதனால தான் அவங்களுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கும்போது கார்டியோ ஒர்க் அவுட் தனியாக ஃபீமேலுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி ஃபேட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பணம் அதிகமாக சம்பாரிச்சதுக்கு அப்புறமா நமக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் இல்லையா, அதுவுமே மென்னுக்கும் ஃபீமேலுக்கும் மாறும் அப்படின்னு சொல்றாங்க. பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துக்கோங்களேன், பணம் அதிகமாக வர வர பெண்கள்லாம் ஸ்லிம் ஆகிட்டே போவாங்க, பணம் அதிகமாக வர வர ஆண்கள்லாம் குண்டாயிட்டே போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது என்னப்பா உண்மையாப்பா அப்படின்னு கேட்டால் நிஜமாவே இதுக்காக ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டடியில் இது நடந்திருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் சீக்கிரம் சீக்கிரமா பணம் சேர ஆரம்பிக்குதோ பெண்கள் அவங்களுடைய அழகு சாதன பொருட்களை வாங்குறதுக்கும் அவங்களுடைய பாடியை டோண்டா வச்சுக்கிறதுக்கும் நிறைய முயற்சி பண்ணுவாங்க. அதே ஆண்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க தண்ணி மாதிரி பணத்தை செலவு பண்றதும் அவங்களுடைய பாடியை கண்டுக்காம நிறைய சாப்பிட்றதுன்னு சொல்லி எல்லா வேலைகளையும் பண்றதா சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.